அண்ணா பெரியார்கிட்ட விலகும் போது அவர் வந்து திராவிட நாடு தனிநாடு கோரிக்கையோட இருக்கார்.
ம்.
அது வந்த பிறகு அவர் அதை கொண்டு வர்றார். அந்த திராவிட நாடு கோரிக்கை பெரியார் ஏற்றுக்கொள்ள ஆரம்பத்தில் பெரியார் ஆதரிக்கிறாரு. பிறகு வந்து அந்த கொள்கையை வேண்டாம், ஆஹ் அந்த கொள்கை செத்து போச்சுன்னு சொல்லி பெரியார் அறிவிக்கிறார்.
ம். அதான் அது அண்ணா வெளியே வந்ததன் பிறகு.
ஆஹ் அண்ணா வெளிவந்த பிறகு ஆமா அவர் அறிவிக்கிறார். அப்போ அறிவிச்ச பிறகு இப்ப இது இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, அண்ணா வந்து திராவிட நாடு கோரிக்கையை ஆதரிச்சுட்டு திராவிட கோரிக்கை வெளியேறார், அவரும் வெளிவரார்.
ம்.
நான் கைவிடுகிறேன் அப்படின்னு அறிவிச்சு அவரும் தான் வெளிவரார்.
ம்.
ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி நம்ம முன்னோர் தமிழ் தேசியர்கள் சொல்ல போனா மறைமலையடிகள், கி ப விஸ்வநாதன், அப்புறம் இவரு இவர் பேர் என்ன, சீபா ஆதித்தனார் ஆதித்தனார் இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, திராவிட நாடுங்கிற ஒரு தேவையில்லாத ஒண்ணு அப்படிங்கிறத அவங்க நினைக்கிறாங்க.
ம். ம். மறைமலை அடிகள், கி ஆ பெ விஸ்வநாதன். ம். சீபா ஆதித்தனார், சீபா ஆதித்தனார். அப்பவே தி- திராவிடம் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை, தமிழர்கள் அப்படிங்கிறது.
ஆமா, தேவையில்லை. ஆமா, ஏன்னா தமிழ் தான் தமிழ் தான் நாம எதுக்கு திராவிடம் பேசணுங்கிறது அவங்களுக்கு புரியுது. ஏன்னா அவங்க தமிழரா இருக்கிறதுனால அந்த அந்த புரியுதுக்கு வராங்க.
ம்.
இப்போ வந்து இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இங்க இவங்க வந்து மாற்று மொழியினரா இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் இந்த இடத்துல தான் இருக்குது.
ம். ம்.
இவங்க வந்து வந்து தமிழ் தமிழ் பேசுறதுக்கு விரும்பவே இல்லை.
ம்.
அப்படி சொன்னாலே சிக்கலாயிரும் நமக்கான.
ம்.
இது வந்து பெரியாருடைய தமிழர் கழகங்களை உருவாக வேண்டிய இடத்துல சர்ச்சை ஏற்படுது இல்லையா, அங்கே ஒரு ஒரு கருத்துருவாக்கம் நடக்குது அங்க.
ம். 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 ம்.
ஏதாவது தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு கொள்ள வேண்டிய தேவைக்கு தள்ளப்படுது. அதாவது இந்த மாற்று மொழியா இருக்கக்கூடிய சமூக அனைத்து ஜமீன்களும் தலைவர்களுக்கும் ஒரு ஏற்படுது, ஒரு அச்சம் ஏற்படுது. தமிழர்கள் வந்துட்டா நாம மற்ற மொழியரும் ஆயிருமே. ஆனா நாம வந்து இன்னைக்கு ஆந்திராவோடவோ கர்நாடகாவோடவோ அவங்க கேரளாவோடவோ நம்ம அந்த அரசுகளோட அந்த இதோட நிர்வாகத்தோட போகல, அந்த நிலத்தோட நம்ம ஒட்டல. நாம் இந்த நிலத்துக்குள்ள வாழ்றதுனால, ஏன்னா இங்க பெரும்பான்மையான அந்த ஜமீன்கள் யாரா இருந்தாங்கன்னா மாற்று மொழிகளா இருந்தாங்க கடைசி ஆஹ் இருந்து விடுதலைக்கு காலகட்டத்துல. அப்ப இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்களுக்கு தமிழ் உணர்வு இருக்கு, அவங்களுக்கு தமிழ் உணர்வு இருந்துச்சு, தமிழ் தமிழ் பேசல, தமிழ் உணர்வு இருந்துச்சு. ஏன்னா முப்பத்தி ஏழு தொடங்கிருச்சு, மொழி உணர்வு சார்ந்து சிந்தனையில் பிறந்துருச்சு.
ம்.
அப்ப அது சார்ந்த பேச்சும் அரங்குகளையும் வெளியே பொதுவெளியிலும் பேசுறதும் ஆங்கிலேயரோட இந்த பிரிவினைவாதம் பேசுறதுன்னு சொல்லி சட்டங்களை ஏற்றுறது இப்படி இப்படி போல நடந்துட்டே இருந்திருக்கு தொடர்ச்சியா. இப்ப இந்த காலகட்டத்துல அண்ணாவுக்கு வந்து அந்த புரிதல் தான் வந்து தெளிவா நான் வந்து திராவிட நாடுங்கிற ஒரு கோரிக்கை அவரும் வைக்கிறார். அன் ஆனா இவங்க நம்ம ஆளுகள் பூரா திராவிட நாடுங்கிற ஒரு தேவையில்லைங்கிற சித்தாந்தத்தை அப்பவே கொண்டிருக்கிறாங்க, அதை பேசுறாங்க. அது ஏன் எடுபடலை அப்படின்னா, இந்த அறுபத்தேழு கால ஐம்பது அறுபத்தஞ்சுல இருந்து அந்த காலகட்டத்தில் நடந்த மொழி மொழி திணிப்பு போராட்டத்துல மிகப்பெரிய அளவுக்கு தமிழர்களுக்கு கலவரங்கள் ஏற்படுது. அதனால பல அரசியல் மாற்றங்கள், திடீர் அரசியல் மாற்றம் ஏற்படுது. இந்தியா தமிழ்நாட்டை ஆண்ட காங்கிரஸ் தேசிய கட்சியான காங்கிரஸ் ஆட்சி ஆஹ் வீழ்ச்சி வருவதற்கான காலமா மாறிடுது அந்த மொழியினுடைய உணர்வு. ஏன்னா இப்பதான் நம்ம பேச வந்தோம், தேசிய உணர்வு நீரோட்டத்தை, இந்திய தேசிய உணர்வு நீரோட்டத்தில் தான் நாம்
ம். ம்.
முப்பத்தி ஏழுல இருந்து ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழு வரைக்கும் திமுக ஆட்சி அரியணைக்கு ஏறும் வரைக்கும் நம்ம என்ன ஏறும்போது நம்ம ஒரு வடிவத்துக்கு முடிவுக்கு வந்துடுறோம்.
ம்.
ஏன்னா நம்ம மொழிங்கிறது அவசியங்கிற இடத்துக்கு வந்துடுறோம். அப்ப அப்பதான் தமிழ் தேசிய உணர்வுங்கிறது மொழி வழி உணர்வாக மாறுது,
ம்.
மொழி இன உணர்வா மாறல, மொழி உணர்வா மாறுது.
மொழி உணர்வா நமக்கு மாறி.
அப்ப மொழிய அப்போ வந்து நம்ம காரணம் இருக்கிற அந்த சூழல் தான்.
ம்.
ஏன்னா நம்ம அது அந்த சண்டை, ஏன்னா நம்ம ஆமா ஒரு இனமா நம்மள பார்க்க வேண்டிய தேவைக்கு நம்ம நம்ம தமிழ் தேசியர்களே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத தமிழ் இனங்கிறது இவங்க பேசியிருக்காங்க.
அதான் தேசிய நீரோட்டத்திலேயே நம்ம வந்து நமக்கான அதிகாரம், நம்முடைய உரிமை பறிக்கப்படுங்கிற
ஆமா, பா பாவேந்த பாரதிதாசன் உட்பட எல்லாருமே வந்து ஆஹ் தமிழன் நின்றா எல்லாமே அவங்களோட பாடல்லாம் எல்லாமே தமிழர் இன உணர்வை தூண்டும் மாதிரில இருக்குது எழுத்து வடிவில.
ம்.
ஆனா ஆட்சி அதிகாரம் அல்லது பொது வழியில அரசியலை படுத்துறதுங்கிற இடத்துல வரும்போது பல நெருக்கடிகள் உள்ளாகிறாங்க. தேசிய உணர்வுங்கிறது ஆஹ் தேசிய உணர்வு அழிஞ்சு போயிருக்கிறதுனால இந்திய அரசா இருந்த அரசு அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒடுக்குமுறைகளை கொண்டு கையாண்டிருக்குது.
ம்.
அப்ப அவங்க எல்லாம் என்ன இருக்காங்கன்னா திமுகவோட திராவிட திராவிட சித்தாந்தங்களோட
இல்ல, பல கட்சிகள் நிறைய தலைவர்கள் அந்த அன்றைய காலகட்டத்துல உருவாகி இருக்கிறாங்க.
இருந்திருக்கு, அது இருந்திருக்காங்க.
தமிழ் தே- தமிழ் தேசிய கட்சின்றது வந்து கட்சி அப்படின்னு
ஆமா, தமிழ் தேசிய ஆஹ் தமிழ் தேசிய கட்சி சி சிலம்பு செல்வர் செல்வர் மபொசி என்ன பண்றாருன்னா தமிழரசுங்கிற கட்சியை ஆரம்பிக்கிறாரு.
தமிழரசு க- க- கட்சி அப்படின்ற
இன்னொன்னு தமிழ் தேசிய சொல்பதம் சொல்லாடலையும் அவர் தான் முதல் பயன்படுத்துகிறார்.
ம் தமிழ் தேசிய காப்பியம் அப்படிங்கிறது.
தமிழ் தேசிய காப்பியம் சிலப்பதிகாரத்தை சிலம்பு செல்வர் அப்படிங்கிறத மாநாடு நடத்தியிருக்காரு.
ஆமா, சிலம்பு செல்வர் அப்படிங்கிறது மாநாடு நடத்தி இருக்கிறார்.
ஆஹ் தமிழரசு கழகம் மாநாடு போட்டிருக்காரு.
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து இதுதான் வந்து தமிழ் தேசியனுடைய அடுத்த கட்ட நிலையை நகருது.
ம். ம்.
மொழி உணர்வு இன உணர்வா மாற வேண்டிய சூழலுக்கு நகரும் போது இங்க இன உணர்வை இங்க திராவிடங்கிற ஒரு ஆட்சியாளர்கள், திராவிடத்தின் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை ஆளும் நிலைமைக்கு மாற்றப்படுறோம், ஆள் ஆள நிலைக்கு ஏற்படுது, அந்த நிலைக்கு தள்ளப்படுது.
அந்த அந்த நிலைக்கு போயிடுது காலம். ம். ம்.
அப்ப என்னாச்சு, இங்க திராவிடம் திராவிடர்கள் அப்படிங்கிற அந்த சொல்லாடலுக்கும் அந்த திராவிடர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய தலைவருக்கு தீர்மானிக்கிறவர்களாகவும் அதிகாரத்தை தீர்மானிக்கிறவர்களாகவும் ஆஹ் நகருது.
ம். ம்.
இதுதான் இங்க இருக்கிற தமிழ் தேசியர்கள். சொல்ல போனா தேவநாய பாவனர்கள், இன்னும் தமிழ் அறிஞர் பெருமக்கள், தமிழ் அரசியல் தலைவர்கள், தமிழ் தேசிய அரசியல் தலைவர்கள் அனைவருமே இவங்க சோமசுந்தர பாரதியார் எல்லாருமே என்ன ஆயிடுறாங்கன்னா இவங்க இவங்க எதை சொல்றாங்க இவங்க செய்வாங்களோன்னு ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு இருந்திருக்கு.
ம். ம். சோமசுந்தர பாரதியார். ம். ம்.
அதனால சில நேரத்துல இவங்களை ஆதரிக்கிறவர்களாகவும் திராவிடத்தை ஆதரிக்கிறவர்களாகவும் திராவிடத்தை எதிர்ப்பவர்களாகவும் மாறி மாறி இவங்களுக்கு இருந்திருக்குது.
ம்.
சில நேரத்துல ஆஹ் சீப்பா
திராவிடங்கிறது ஒரு எதிர்ப்பதமா இருந்தாலும் கூட இந்த மொழியை அன்னைக்கு அவங்க தூக்கி இருக்கிற இடங்கள்ல
ஆஹ் எதிர்ப்பு வந்தாலும் ஆமா அது மொழி பெருமை பேச வேண்டிய தேவை தள்ளப்பட்டாங்க. இன்ன வரைக்கும் திமுக இருக்குது பாருங்க.
இருக்கு இருக்கு.
இன்ன வரைக்கும் திமுக பார்த்தீங்கன்னா மொழி பெருமையை திமுக கூட்டங்கள்ல தமிழ் அறிஞர்கள் பெருமக்கள் பேசுவாங்க.
பேசிக்கிட்டே இருக்கு. பேசு
அதாவது திமுக சார்புள்ள தமிழ் அறிஞர் பெருமக்கள் தொடர்ந்து அதை பெருமை பேசி கொள்வது அவங்களுடைய இயல்பா வாடிக்கையா இருக்குது.
பேசுவாங்க. ம்
அதுக்கு காரணம்னா அதை நம்பி இருக்கோம் நம்ம. ஏன்னா மொழியை நம்ம காக்கணும்னு நினைச்சோம், மொழியை வேணும்னு பேசுறான் சரிதான்டா அப்படிங்கிற இடத்துக்கு திராவிடத்தை ஆதரிக்கக்கூடிய தமிழ் தலைமைகள் தன் தன்னால அதிகாரத்தை நிறுவ முடியாதனால நிறுவன அதிகாரத்துடன் சேர்ந்து பயணிக்க வேண்டிய தேவைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
ம் ம்
அதனால நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நம்பி இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம சீப்பா ஆதித்தனாருடைய நம்ம அரசியலை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்
நான் இன்னைக்கு நாம் தமிழர் இயக்கம்ங்கிறது வந்து சீப்பா ஆதித்தனாரால் தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம்.
ம்
அவரோட கருத்தியல் இருந்து நம்ம வரவதான்
இன்னைக்கு சீமான் தொடங்கிய நாம் தமிழர் கட்சி அப்படிங்கறத அவரு சொல்லுவாரு, நான் தொடங்கியதில்லை, என் முன்னோர் தொடங்குனதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அவரே சொல்லுவார், தொடங்கன்னு சொல்லுவாரு. சீப்பா ஆதித்தனார நாம வந்து அவருடைய யாரு சீப்பா ஆதித்தனார் வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலகட்டத்துல ஆஹ் லண்டன்ல படிக்க போறார்.
அவர் எங்க இருந்து வர்றாரு? எங்க சீபா ஆதித்தனார் அப்படின்னு. அவர் பிறப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலயே பிறந்துட்டாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல போறாரு.
இருபத்தி எட்டுல வந்து படிக்க போறாரு லண்டன்.
ஆமா ஆமா படிக்க இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு காலகட்டத்தில் போறாரு, படிக்க போறாரு. அப்ப படிக்கும் போது அங்க இருந்த இரண்டு உலகப் பொருளுடைய தாக்கம் அதெல்லாம் கொஞ்சம் உள்வாங்கிட்டு வர்றாரு.
ம்
ஏன்னா அவர் அங்க ஒரு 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 இதழுக்கான ஒரு கடிதம் எழுதுவராக, ஆங்கில ப இதுல கடிதம் எழுதி மொழிபெயர்ப்பாளராக அவர் வந்து பயணிச்சிருக்காரு.
ம்
அப்ப வந்து அந்த நாட்டினுடைய அரசியல் நிலைகளை அங்க மொழிவழி இன உணர்வுகளை அங்க எழுந்த காலகட்டம் அது.
ம் அவன் தன்னுடைய மொழியிலேயே வெளிப்படுத்துறான். அவன் அவனுடைய பிரச்சனை.
அவன் தனி மொழியில ஏற்படுத்துறான். அதை எழுதும் போது இவர் அதை வந்து கடிதமா மாற்றி மொழிபெயர்ப்பு செய்யும் போது இவருக்கு என்ன ஏற்படுதுன்னா அது அந்த தாக்கம் ஏற்படுது.
ம் ம்
ஓ, நம்ம ஒரு அவ மொழிதான் பெரிதா அப்படிங்கிற என்ன உணர்வுல இவருக்கு ஏற்படுது.
ம் ம்
இப்ப அதுதான் ஏற்பட்ட அந்த இன உணர்வுங்கிறது அங்கிருந்து வருது, உலகளாவிய சிந்தனைக்குள் இருந்து வருது.
ம்
அவர் இங்க வந்து சும்மா ஆஹ் எழுத்து நாம கட்சியா ஆரம்பிக்கல.
ம் ம்
அவர் அங்க போய் படிக்கிறதுனால எல்லாரும் படிச்சாங்க, படிச்சுக்காங்க போக வந்துருக்காங்க. ஆனா இவங்க போய் படிச்சதுல இவங்க உணர்ந்த காலகட்டம் இவர் அதைத்தான் உணர்றாரு. ஏன்னா இவரு பயணிச்ச அந்த துறை பத்திரிகை துறைக்கும் போது அரசியலை பத்தி தான் பேசியிருக்கோம்.
ம் ம் ம்
பத்திரிகைனாலும் அரசியல் தான் பேசும். அப்ப அரசியல் பேசும்போது அரசியல் என்ன பேசியிருக்கோம்? ஒவ்வொரு அந்த ஐரோப்பிய நாடுகள் முப்பத்தி ரெண்டு நாடுகள், பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய பிரிட்டிஷ் அரசாங்கம், பிரான்ஸ், ஜெர்மன், இவங்க தான் கோலச்சிட்டு இருந்த காலகட்டம்.
ம் ம் ம்
அப்ப இதெல்லாம் இவங்க இவங்க எல்லாருமே இது ஜெர்மன் வீழ்ச்சி வருது. முதல் உலக போரிலும் பின்னடையுது, இரண்டாவது உலக போரிலும் முழுமையா ஜெர்மன் ஆட்சி பேரரசு வீழ்ச்சி அடையுது.
ம்
இதெல்லாம் வந்து அங்க அங்க ஒவ்வொரு அந்த அந்த கட்டுப்பாட்டுல இருந்த அரசுகள் எல்லாம் வந்து உடையுது, எல்லாம் தனி மொழி தேசியங்களா விடுதலை அடையுது.
ம்
இதையெல்லாம் இவர் அங்க அங்க மொழிவழி தேசிய இனங்களா அடையாளப்படுது.
மொழி வழியா மாறுது, அங்க
அது தனித்தனி நாடுகளா உருவாகுது. கிறிஸ்தவ நாடுதான், பெரும்பான்மை மக்கள் கிறிஸ்தவர்களா தான் இருக்காங்க.
ம்
ஆனா அங்கேயே மொழிவழி தேசியங்களா ஒரு அதுதான் ஐரிஷ் மொழிய ஐரிஷனுடைய பிற்காலத்துல மறுபடி திரும்பி போறாரு, ஐம்பதுக்கு பிறகு போறாரு.
ம். ம்.
இவருக்கு ஒரு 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 தேவைப்படுது இவருக்கு.
ம். ம்.
இங்க ஒரு அரசியல் நிறுவருக்கு ஒரு ஒரு இது தேவைப்படுது.
ஆனா அப்ப அவர் அது போ போயிட்டு வந்து அங்க அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல்களை பார்த்துட்டு நாம இந்த நிலத்துல ஒரு பத்திரிகை வந்து
பார்த்துட்டு அவர் பேரு அந்த அரசியல் தலைவர் பேரு ஐரிஷ் தலைவர் பேரு டிவேலரா.
டெவலரா.
ஆமா, அந்த டிவேலரா வந்து அவரை போய் சந்திக்கிறாரு.
ம். ம்.
அவர் வந்து தன்னுடைய நான் என் மொழிதான் முக்கியம், என் நிலத்தை கூட பிறகு அடைஞ்சுக்குவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்தை அவர் பேசுறதையெல்லாம் இவரு ஆஹ் பெற முடியாது.
ம். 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 ஏன் ம். தாய்க்கு இணையான ஒரு மொழியை நான் வேற எங்கேயும் பெற முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு.
அப்போ மொழி பெரிதுங்கிறத அந்த இடத்துல பாருங்க, நிலம் பெரிது இல்லைங்கிற இடத்துக்கு வருது.
ம். ம்.
இந்த சின் ஆஹ் மொழி எனக்கு பெரிதுன்னு வருது.
நிலத்தை நிலத்தை விட நம்ம மொழி எனக்கு ரொம்ப அப்படிங்கிறது.
இப்ப இப்ப அப்ப இவரோட சிந்தனை என்னவா மாறுதுன்னா, திராவிடத்துல கரையேற கூட இது காரணமா அமையுது.
ம். ம்.
அவன் மொழி பெருசுன்னு பேசுறான்.
மொழி பேச ஆ
திராவிடத்துல தமிழ் மொழி, தமிழ் வாழ்க்கை தமிழ் வாழ்க்கைன்னு எல்லா மேடைகளும் தமிழ் சொற்களையே பேசுறாங்க, நல்ல முறையில் பேசுறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, ஆஹ் எனக்கு வந்து அது ஓகே, இப்போதைக்கு எனக்கு தேவைப்படுது, இதுதான் தேவையா இருக்குங்கிறது இடத்துக்கு வருது. அப்ப இவர் வந்து பத்திரிகை தொடங்குறாரு, பத்திரிகை மாநாடுகள் நடத்துறாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல அதற்கு முன்னாடியே மதுரை
ஆமா, பத்திரிகை ஆஹ் மதுரை ஆஹ் முரசு மரசு மதுரை முரசுன்னு ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறார்.
இதழ் முரசு, மதுரை முரசு என்ற
அப்ப தமிழன் ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறாரு.
தமிழ் பத்திரிகை.
அதுக்கப்புறம் தந்தி அப்படிங்கிற பத்திரிகையை ஆரம்பித்தார்.
அதற்கு பிறகுதான் தந்தி மபொசி வந்து
ஆமா ஆமா மபொசி வந்து திறந்து வைக்கிறாரு. ஆஹ் அந்த அதே மாதிரி சீப்பாக ஆரம்பிச்ச இந்த கட்சி
ம்.
தமிழ் நாம் தமிழர் கட்சிங்கிற அந்த அந்த கட்சியினுடைய ஆஹ் கட்சியினுடைய மாநாட்டுக்கு பெரியாரோடு அழைக்கப்படுறாரு.
ம். ம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல நம்ம நாம் தமிழர், நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சி அன்னைக்கே அவர் இயக்க
ஆமா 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 ஆஹ் தொடங்குறாங்க. அந்த அந்த ஏன் இது திராவிட நாடுங்கிற கோரிக்கையை பெரியார் கைவிடுறதுனால சிறப்பு அழைப்பாளர் அழைக்கப்படுறாரு சீபாதித்தனாருடைய கூட்டத்துக்கு.
ம். ம். ம்.
இப்ப இந்த இடம் தான் நம்ம தமிழ் தேசியத்தினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவராக இருந்த சீபாதித்தனுடைய பார்வையை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். ம்.
நீ திராவிட நாடுங்கிறது எங்களுக்கு தேவையற்ற ஒன்று.
ம்.
அப்ப பெரியார் கைவிடுறாருன்னா அவரோட கை கொடுப்பதில் என்ன தவறும் இல்லைங்கிற இடத்துக்கு வர்றாரு.
ம்.
அப்ப அவரை கூப்பிட்டு வச்சு மாநாடு நடத்துறாரு. அதுக்கப்புறம் வந்து சொல்லப்போனா இந்திய வரைபடத்தை எரிப்பு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாரு.
ம். அதாவது கட்சி ஆரம்பிச்சு அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு முன்னாடி மேலவை உறுப்பினர் எல்லாம்
ஆமா, கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஆனா அவர் வந்து நாற்பத்தி ரெண்டுல இருந்தே பல பொறுப்புகள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல நாற்பத்தி ரெண்டுல இருந்தே மேலவை உறுப்பினர்களா காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே இவர் வந்து சட்ட உறுப்பினராகவும் இருந்த சட்ட சட்டமன்ற உறுப்பினராக மறுபடி திமுக ஆட்சி காலத்தை தேர்வு தேர்வு செய்யப்படுறார்.
நாற்பத்தி ஏழுல இருந்து ம். சட்டப்பேரவை உறுப்பினர். ம். ம்.
அப்புறம் அது பிறகு நடக்குது.
ம்.
இது தொடர்ந்து சட்டசபைக்குள்ள இவருடைய ஆளுமைகள், இவருடைய அரசியலுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவு ஒலிக்குது.
ம். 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 ம்.
அது எல்லாமே ஒரு காரணம் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் மொழிவழி தேசிய இனத்தின்படிய உணர்வை புரிஞ்சுட்டார்.
ம்.
மொழிவழி தேசிய தேசிய இனம்ங்கிற வரலைனாலும் மொழி உணர்வை ஆஹ் மொழியை தன் மொழி காக்கணுங்கிற அந்த நோக்கம் அவருக்கு இருக்குது.
ம்.
அது வந்து சட்டமன்ற சபைகளிலும் தொடர்ந்து அதுக்கான ஒரு கருத்தாக்கங்களுக்கும் ஒரு ஒரு கருத்தியல் வலிமை அது அங்க அங்க கலக்குது.
ம்
அதுக்குள்ள தமிழ் தேசிய உணர்வு அங்க தமிழ்நாடு சட்டசபைக்குள்ள தமிழ் தேசிய உணர்வு மேலோங்குது, தமிழ் தேசிய மொழி உணர்வு மேலோங்குது.
ம் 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 அப்ப நீங்க சொல்றது பார்த்தா அந்த இந்திய தேசியத்துக்கு எதிராக வந்து அப்ப பிரிவினை தடுப்பு சட்டம் அப்படிங்கறத, பிரிவினைவாத தடுப்பு சட்டம்ங்கிறது ஒண்ணு கொண்டு வரப்படும்.
ஆஹ் ஆமா ஆமா அப்படி அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இதனால இந்த சட்டத்தின் அடிப்படையில ஒரு மூன்று மாதம் ஆஹ் சிறை வைப்பு கோவையில இவருக்கு நடக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அஞ்சுல.
சீபாதித்தனாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு காலகட்டத்துல அந்த ரெண்டு ஆண்டுகள் ஆஹ் அவர் அவர் வெளியே வந்ததுமே ஆஹ் தன்னுடைய கட்சியை, ஏன்னா இந்த பிரிவினைவாத தடை சட்டம் வந்து நம்ம இந்த தமிழ் தேசிய உணர்வை மேலோங்கி அரசு செய்ய முடியாத சூழல் தள்ளப்பட்டுட்டோங்கிற இடமும், அங்க டிவியராவை சந்திச்சு போது அவர் உணர்ந்தது என்ன, மொழிதாண்டா பெரிது, இப்ப திமுக வந்து தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க பேசுது, அப்ப நம்ம அதை வந்து நம்ம இவரோட சேர்ந்து பயணிச்சு இந்த இதை நிறுவுங்கிற இடத்துக்கு வராரு.
ம் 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 ம்
அதிகாரத்தில் பாய்ச்ச அதிகாரம் இல்லாம நம்ம ஒன்றும் பண்ண முடியும். அதிகாரத்தை நோக்கி உள்ள நகர்றாரு.
ம்
அதாவது அமைச்சராக அது அதுக்கு முன்னாடியே அதிகாரத்துக்குள்ள இருக்கிறார்.
ம்
இருந்தாலுமே இவர் இந்த பிரிவினைவாதங்கிற ஒரு சட்டத்தின் அடிப்படையில் இவரை எப்படி நமக்கு இந்த போடோ சட்டம் போட்டு நம்ம தமிழர்கள் காயடிச்சாங்க தெரியுமா, தமிழகத்தினுடைய ஆதரவு போராட்டங்களை மறுமொழிக்கு ஒரு அழகான சட்டம் போடோ அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு அதுல தமிழ் தேசிய தலைவர்களை வந்து தமிழகத்தோட ஆதரவு தலைவர் அனைவரும் கைது பண்றது, அதை பத்தி பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நிலைப்பாடெல்லாம் வந்தது இல்லைங்களா.
ம் மழுங்கடிச்சாங்க. ம் ம் அதை பற்றி அதை பற்றியான பேச பொருளை இருக்கக்கூடாது. ம்
அப்ப அது போல இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க.
ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேசிய உணர்வுகள், அதாவது ஒவ்வொரு விடுதலை இன இன போராட்ட குழுக்களும் ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்தை ஒவ்வொரு நிலத்திலையும் போராடின இனக்குழுக்களை ஆஹ் இந்த தீவிரவாத தடை சட்டம் ஒண்ணு கொண்டு வந்து தீவிரவாதம்ங்கிறது ஒண்ணு இருக்கிறதா அமெரிக்கா அறிவிச்ச பிறகு எல்லா நாடுகளுடைய தீவிரவாத அமைப்புகளா மற்ற எந்தெந்த நாடுகள் தீவிரவாத பட்டியலில் இந்த இந்த நாட்டில் இருக்கிற பல இனக்குழுக்கள் போராட்ட குழுக்களை இன தீவிரவாத குழுக்கள் அப்படிங்கிற பட்டியல் தான் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்த அமெரிக்காவில்.
ம் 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 ம்
அப்படி கொண்டு வந்துதான் இங்க இருக்கிற தமிழ விடுதலை புலிகளின் போராட்ட குழுக்களின் தலைமையும் அந்த படையும் அந்த அந்த இதையும் அந்த இதுல கொண்டு வராங்க, அந்த அமைப்பையும் கொண்டு வராங்க.
ம் ம்
இந்த மாதிரி அப்படி அப்படி இங்க எப்படி பிரிவினை தடை தடை சட்டத்தின் மூலமா நம்ம எப்படி நம்ம ஐயா வந்து அதை கண்டு ஒரு அச்சமுட்டோ அல்ல வந்து ஒரு குழப்பத்துக்கு உருவாகியோ திராவிடத்தோட அரசியலுக்கு உள்ள தள்ளப்படுறாரோ அத மாதிரி அந்த சூழல் ஏற்பட்டிருக்கு.
ம்
அந்த சூழல் தான் காரணம்.
ம்
நம்ம அவங்க எல்லாத்தையுமே ஒரு காலத்துல பெரியார் பிறக்கும் போது
இல்ல அதுதான் இப்ப இவங்க தமிழ் தேசியர்கள், தமிழ் இன முன்னோர்கள் வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை எடுத்துட்டு வரும்போது அதை வைத்து கொண்டு ஒரு அரசியலாக, ஒரு அரசியல் கட்சியாக வந்து வரக்கூடிய இடத்துல, ஆட்சியை பிடிக்கக்கூடிய இடத்துல ஒரு திராவிடம் அப்படிங்கிற இடம் வந்து வந்துருது.
வந்துருது வந்துருது
அப்ப அதனால அதை தவிர்க்க முடியாத இடத்துக்கு இவங்க தள்ளப்படுறாங்க.
தள்ளப்படுறாங்க
அந்த அரசியலோட ஒட்டி பயணிக்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுறாங்க தொடக்க காலகட்டத்துல.
தள்ளப்படுறாங்க. அப்ப என்ன இங்க நடக்குதுன்னா, எப்படி இங்க வந்து ஆஹ் ஆங்கிலேயர் காலத்துல இந்த கைரேகை சட்டம் ஒண்ணு வந்து ஒண்ணு கொண்டு வந்து கட்டாயமா கைரேகை சட்டத்தை கொண்டு வந்து அது மூலமா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற குறவர் குடி மக்களையும் இங்க இருக்கிற கள்ளர் குடி மக்களையும் வந்து அந்த சட்டத்தின் அடிப்படையில கைது செய்து அவங்களை அவர்களும் பல கையாண்டாங்க அப்படின்னா ஆங்கிலேயர் வலிமை எதிர் எதிர்த்த எதிர்த்தவர்கள் வந்து குறிப்பா வந்து ஆஹ் தென் மாவட்டத்தின் மக்கள் தான், பெரும்பான்மை மக்கள்.
ம். கட்டாய கைரேகை சட்டம். ம். ஒடுக்குமுறை ஒடுக்குமுறைகள் நிறைய கொண்டு ம் ம் ம்
அப்போ எல்லா பக்கமும் தமிழ்நாடு முழுக்க இருந்தது. ஆனா அவங்களுடைய அந்த இதுதான் வந்து அவங்களுக்கு கோபம் மூட்டுறது. அப்ப அவ என்ன பண்றாங்க, அவருக்கு ஒரு தடை தட்ட சட்டத்தை கொண்டு வந்து அவங்களை அவமானப்படுத்துறோம், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் ஒரு செயலை செய்யறதை போல இங்க வந்து இந்த பிரிவினைவாத தடை சட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டுல வந்து இந்த தேசிய உணர்வு மேலெழுகிறத
ம் ம்
நீத்து போக வைக்குது காங்கிரஸ் தேசிய கட்சி.
ம் ம்
அப்போ இங்க வந்து திராவிடத்தோட கரையிறாரு, திராவிடத்தோட வராரு, திராவிடத்தை ஏற்றுக்கொள்றாரு. அப்ப திராவிடத்தை கொண்டு அரசியல் செய்யறாரு. அது பல ஆஹ் இப்படி போகுது, இதுதான் நிலை.
ம் ம் ம்
ஆனால் இந்த தேசிய உணர்வு, இந்திய தேசிய உணர்வு தமிழ் தேசிய உணர்வாக, தமிழ் மொழி உணர்வாக மாற்றப்பட்ட பிறகு இங்கே தமிழ் மொழி பெருமை பேசிக் கொண்டிருந்தார்கள் அரங்குக்குள்ள, தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்தார்கள் அரங்குக்குள்ள.
ம்
ஆனா இது இது வந்து எங்க வரைக்கும் பிரச்சனையா இருக்கு ஆகல அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது
ம்
தமிழீழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு பிறகுதான் இது இன உணர்வாக பரிணாமம் அடையுது.
ம். ம்.
அப்ப மொழி உணர்வோட பிளஸ் இன உணர்வு மாறுது. அந்த இன உணர்வு ரெண்டும் சேர்ந்த பிறகுதான் இங்க தமிழ் தேசியங்கிற ஒரு கருத்தில செந்தமிழன் சீமான் அவர்களால் முன்வைக்கப்படுது. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம அடுத்தது பார்ப்போம்.
ம். ம்.
அதுதான் நம்ம பேசி ஆகணும். இப்ப நம்ம ஏன்னா நம்ம செந்தமிழன் சீமான் எப்படி இந்த அரசியல் களத்துக்கு வந்தாரு, அவர் ஏன் இது இது நோக்கம் அவருக்கு மட்டும் அவருக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட அந்த பணியா அப்படின்னா இல்ல.
ம். ம். ம்.
தமிழ் முன்னோர்கள் விடுதலை போராட்டத்துக்கு முன்னாடி இருந்தே தமிழ் தேசிய மொழி உணர்வுல இருந்து ஆரம்பிச்சு அது இன உணர்வாங்கிறது நாம்பள கொன்று ஒழிக்கப்படவில்லை. தமிழர்கள் ஒன்றரை லட்சம் பேருக்கு கொல்லல இலங்கையில அப்படின்னா இன்னும் மொழி உணர்வாளர்களாகத்தான் தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுவதும் உள்ளக்கூடிய தமிழ் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலும் நம்ம அந்த பார்வையில இருந்திருப்போம். இங்க தமிழர்கள் இன இன குறியீடு தேவைங்கிற இடத்துக்கு எங்க தள்ளப்படுதுன்னா, அங்க சிங்கள பேரினவாதம் அங்க இருக்கிற தமிழர்களை ஒடுக்கு செய்து அந்த அறவழி போராட்டங்கள் மேலெழுந்தது. சுதந்திர போராட்டத்திலிருந்து இங்க எப்படி பல போராட்டங்களை நாம எப்படி ஆஹ் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி கொண்டு வந்தோமோ அது மாதிரி அவங்களும் அங்க ஆஹ் ஆமா போராடுறாங்க.
நிச்சயமா போராடுறாங்க.
அந்த போராட்டம் தான் என்ன பண்ண என்ன பண்ணுது அப்படின்னா அவங்கள வந்து ஆஹ் அடுத்த கட்ட அரசியலை நோக்கி ஆயுத வழி போராட்டமாக மாற்றப்படுது. அந்த ஆயுத வழி போராட்டம் ஆஹ் ஆமா மக்கள்
இங்க எப்படி விடுதலையோ அதே போல அங்க விடுதலைக்கு பிறகு ஒரு பெரும்பான்மை மக்கள் அங்க வந்து அங்க ஒரு மொழிவழி தேசிய மக்கள் இன்னொரு மொழிவழி தேசிய மக்களை வந்து ஒடுக்கக்கூடிய இடத்துக்கு அந்த இடத்துல தள்ளப்படுறாங்க.
உம்
அப்ப இயல்பாவே அந்த இடத்துல வந்து அதுக்கு எதிராக கிளர்ந்து நிக்க வேண்டிய இடத்துக்கு ஈழத்து மக்கள் வந்து அங்க இருக்காங்க.
தள்ளப்படுறாங்க. ஆமா உம் ஈழத்து மக்கள் உம் இருக்காங்க. அப்ப அப்படிதான் இங்க தமிழ்நாடு விடுதலை படை அப்படின்னு கூட ஆஹ் இங்க தமிழர் தமிழரசர் தமிழரசன் அப்படிங்கிற நம்ம பொன்பிறவி தமிழரசன் சொல்லுவாங்க, அவர் ஐயா வந்து விடுதலை படையை ஆரம்பிச்சு அவரும் இது இந்த மாதிரி போராட்டங்கள், அவர் வந்து தனிநாடு வேங்கிற அந்த அடிப்படையில அவங்க உருவாக்குறாங்க.
ம். தமிழ்நாடு விடுதலை விடுதலை படை. ம். ம்.
இதெல்லாம் வந்து இதனுடைய அந்த என்ன சொல்றது தேசிய உணர்வுங்கிறது மொழி உணர்வுல இருந்து தேசிய உணர்வா மாறுவதற்கான காலமா மாறுறதுக்கு காரணம் எது எந்த இடம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அதுக்கு முன்னாடி விலை எழுந்திருந்து வீழ்றாங்க எல்லாருமே.
ம். ம்.
ஆனா ஒரே ஒரு சிங்களத்துல சிங்கள பேரினவாதம் தொடர்ந்து கட்டமைக்கப்பட்ட தமிழர் இது தமிழர்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தான்.
ம்.
அங்க ஆயுத போராட்டத்துல வலிமை பெற்ற ஒரு படை எல்டிடி, பல ஆயுத குழுக்கள் இருந்தது.
ம். ம்.
அது எல்டிடி இங்க சொல்லக்கூடிய தமிழ்நாடு தமிழ்நாடு விடுதலை புலிகள், அதாவது இலங்கை தமிழ் விடுதலை தமிழீழ விடுதலை புலி படைங்கிறது தான் வந்து ஒரு ஒரு வலிமையான ஒரு ஒரு படையா மாறுது. அப்ப இவங்க இவங்களை அழிப்பது அழிப்பது அழித்த பிறகுதான் இவங்களுக்கு இந்த மக்களை வந்து ஒரு என்ன சொல்றது ராணுவ மயத்தின் மூலமா அழிக்கணும், தீர்வு தான் கொடுக்கணுமா வழியா அங்க அவங்களுக்கு தனிநாடு கோரிக்கையை தனி அப்படி கொடுத்துடக்கூடாதுன்னு இலங்கை அரசு தெளிவா இருக்குது. அதனால பல ராஜதந்திர நடவடிக்கைகளை இந்திய அரசுக்கு எதிராக செய்து, அதே மாதிரி உலகளாவிய உலகளாவிய பார்வைக்குள்ள ஆஹ் ஒரு பொது வெளியில பேச்சுவார்த்தை, அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி நார்வே மூலமா தொடர்ந்து நடத்துது.
ம்.
இதெல்லாம் ஒரு க ஒரு கண் திறப்பு நடத்துது. இதெல்லாம் தெரிஞ்சுக்குது பிரபாகரன் ஐயாவுக்கு தெரியுது, தலைவருக்கு தெரியுது.
இல்ல ஒண்ணு பேசணும், இந்த ஹிந்துத்துவா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பேசணும்.
ம்
அப்ப வந்து இங்க விடுதலை அடைந்த பிறகு இங்க ஹிந்துத்துவா அப்படிங்கிற ஒரு கருத்தியல் ஆஹ் ஆட்சி முறை அப்படிங்கிறது நமக்கு இங்க மேலோங்கி வருது.
ம் ஆ ஆ ம் ம்
அப்ப இலங்கை மக்களும் இங்கிருந்து அங்கிருந்து பார்க்க வேண்டிய, இப்ப நாம இலங்கையிலும் தமிழர்கள் இருக்கோம், அதே போல நம்ம தமிழக தமிழர்கள் நம்ம தமிழ்நாட்டில இருக்கோம், உலகெங்கும் பரவி வாழக்கூடிய இடத்துலயும் நம்ம இருக்கோம்.
ம்
அப்படிங்கும்போது நம்ம பேசுனது
அதுல இந்த இடத்துல பாருங்க, நீங்க சொன்னது இங்கதான் வருது. இப்போ தமிழ்நாட்டுல எப்படி இந்திய தேசிய உணர்வு மொழி உணர்வாக பரிணாமம் அடைந்து இருந்ததோ அப்படி அங்க என்ன நடக்குதுன்னா, அங்க இலங்கை அரசு, இலங்கை நாடுங்கிறது சுதந்திரம் பெற்ற நாடு, இந்தியாவும் சுதந்திரம் பெற்ற இலங்கையில் இந்தியாவோட இணைக்கப்பட்டிருந்தது ஒரு எல்லா ஆங்கிலேயர் ஆளும்போது இந்தியாவில் இணைக்கப்பட்ட ஒரு ஒரு மாநிலம் தான், ஒரு குறிப்பிட்ட நிலம் தான் இலங்கை.
ம். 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 ம்.
அதற்கு பிறகு தனி நிர்வாகத்துக்கு தனிய ஆட்சி முறைக்கு சிங்கள ஆஹ் பௌத்த ஆட்சியாளர்கள் மூலம் கைப்பற்றப்படுது.
ம். ம்.
அங்க இருக்க தமிழர்களுக்கான உரிமைகள் அங்க மறுக்கப்பட்டு அங்கிருந்து ஆரம்பிக்குது. அது காரணம் எப்படி இங்க இங்க இந்து முஸ்லிம் கலவரங்கள் அடிப்படைக்கு மவுண்ட் பேட்டன் பிறப்பு காலத்துல இந்தியா சுதந்திரம் கொடுக்கும்போது எப்படி சிக்கலாச்சோ அந்த மாதிரி அங்க தமிழர்களுக்கும் அங்க கூடிய சிங்களர்களுக்கும் இடையே பிரிவினைவாதத்தை உருவாக்குற தோற்றுவாயா அங்க அமைஞ்சிருது.
ம். ம். சிங்களவர்கள். ம்.
அந்த விடுதலை போராட்டத்தின் விடுதலை என்பது, இலங்கை அரசுக்கான விடுதலை, சுதந்திர விடுதலை என்பது, ஆங்கில பிரிட்டிஷ்காரன் விடுதலை என்பது இப்படி அமைஞ்சிருது.
ம். ம். ம்.
அப்ப இந்த கெடுவாய்ப்பு தான் என்ன நடக்குதுன்னா, இங்க வந்து இந்தியா என்பது எப்படி இருந்தது அப்படின்னா, இலங்கை உட்படவே இந்தியா அப்படிதான் பன்னெடுங்கால வரலாறும் இருக்குது.
ம். ம்.
ஆட்சியா அது மத சொல்ல பௌத்த சாம்ராஜ்யங்கள் இலங்கையை ஆளும் போது இலங்கைய இந்திய மன்னர்கள் தான் வந்து அசோக காலத்துல மகன் காலத்துல தான் வந்து அங்க இலங்கைங்கிற ஒரு நாட்டுக்குள்ள மத பரப்பல் நடக்குது.
ம். ம்.
அப்ப என்னன்னா அங்க இங்க இந்தியாங்கிற நிலம் வந்து இந்துத்துவம் சொல்லக்கூடிய பிராமணம் பிராமணியம் அப்படிங்கிற அந்த வர்ணாசிரம அந்த கட்டமைப்புல இருந்து மத சடங்குகள் இருப்பதை முரத்தனமா சடங்குகளை எதிர்க்கக்கூடிய பௌத்தம் தமிழ்நாட்டு இந்தியாவுல வந்து ஒரு பெரிய நிலை எடுக்குது.
ம். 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 ம்.
இதுதான் என்ன பண்றதுன்னா இது வந்து பௌத்தத்தை இங்க
இந்த தமிழர்கள் அப்படிங்கிறவங்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ப இந்த நிலம் சார்ந்தவங்க, அப்ப இவங்க நமக்கு எதிரானவர்கள் தான், இவங்களுடைய சடங்கு முறைகள் அப்படிங்கிறது நமக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறது ஒரு அவங்களுக்குள்ளான ஒரு தீர்மானம்.
ஆமா ஆமா, ஆமா. ஆமா இருக்கு. தென்னிந்தியாவில வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல அந்த பௌத்த அது பௌத்த மத சிந்தனை.
ம்.
ஆனா இங்கிருந்து மதம் பரப்புவதற்காக தூதுவராக போன அதாவது அசோகருடைய அவருடைய வாரிசுகள் தான் வந்து அங்க இலங்கையில வந்து குடியேறி அங்க அந்த மக்களுக்கு மத போதகர்களா மாறுறாங்க.
ம். ம். ம்.
அப்ப அங்க என்ன நடக்குதுன்னா அங்க ஒரு புதிய அங்க சொல்ல போனா விஜயநகர பேரரசனுடைய அந்த ஆட்சி தமிழ்நாடு விட்டு விட்டு வைக்க விட்டு வைக்கலைன்னு முழுமையா கைப்பற்றியும் கூட இலங்கைக்குள்ளேயும் நகருது.
ம். ம். ம்.
அப்ப சிங்களங்கிற ஒரு மொழி உருவாவதற்கு அங் தெலுங்கு, பாலி மொழி, தமிழ் மொழி, சமஸ்கிருதம் எல்லாம் கலந்த ஒரு கலவையாக ஒரு மொழி ஒண்ணு அங்க உருவாகுது.
ம். ம். பாலி மொழி, தமிழ், சமஸ்கிருதம் எல்லாமே. ம். ம்.
இப்ப அந்த மொழியை அந்த மொழி உருவான பிறகு அங்க ஒரு நடக்குது, அங்க ஒரு சித்தாந்தம் உருவாயிருச்சு. என்னன்னா இங்க இந்தியா என்பது ஒரு வெளியிருந்து பாத்தீங்கன்னா உலகளாவிய பார்வையில இருந்து பார்க்கணும், தமிழ்நாடுல இருந்து பார்க்க கூடாது.
ம். ம். ம்.
தமிழ் அப்ப என்ன இந்துத்துவ நாடு, ஹிந்து இந்துசம் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு ஒரு இருக்கிற பார்வைக்கு இருக்குது.
ம். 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 ம்.
ஆனா இலங்கை என்பது பௌத்தத்தை ஆதரிக்கக்கூடிய நாடு, பௌத்திசம் அப்படிங்கிறது இருக்கு, அரசு அரசனுடைய நிலைப்பாடா இருக்குது.
ம். ம். அரசு ம்.
ஆனா இந்தியா பெரும்பெண் நிலத்தின் மக்கள் அந்த உணர்வு.
ம்.
ஆனா இங்க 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 வந்து நாம் வந்து செக்குலரிசம் சொல்லக்கூடிய நாம் வந்து மதச்சார்பின்மை கொண்ட நாடாக இந்தியா இருந்தாலுமே கூட இலங்கை அரசுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, என்னதான் தான் இந்துத்துவத்தினுடைய அதிகாரத்தின் அதிகாரத்தில் தான் இருக்கிறாங்க, அவங்களுடைய நோக்கம் தான் இங்க.
ம். ம். உங்களுடைய சடங்குகள், உங்களுடைய கோட்பாடுகள் எங்களுக்கு எதிரானது.
ஆமா, அப்போ வந்து எங்களுக்கு எங்களோட கொள்கைக்கு சித்தாந்த கோட்பாடுக்கு எதிரானது அப்படிங்கிறது இருக்கு இருக்குது.
ம்.
அப்ப இவங்களுக்கு என்ன இவங்களுக்கு என்ன கோபம் வருதுன்னா என்னைக்கு, ஏன்னா அவரு ஆஹ் ஒரு புத்தகம் கூட எழுதுறாரு, டிஸ்கவரி ஆஃப் இந்தியான்னு நினைக்கிறேன் அந்த நூல் பேரு, நேரு எழுதுறாரு.
ம். ம். ம்.
அந்த புத்தகம் நேரு என்ன சொல்றாருன்னா,
ம்.
இந்த இந்தியாவில் சொல்லி சொல்லப்போல அகண்ட பாரதம் சொல்லக்கூடிய சொல்லுவாங்கல்ல, அகண்ட பாரதம் இந்து முன்னணி முன்வைக்குது, இது இந்துத்துவம் முன்வைக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் வந்து பாகிஸ்தானு, அந்த பக்கம் நேபாளம், பூட்டான், இந்த பக்கம் பர்மா, இந்த பக்கம் இலங்கை ஏற்பட இது எல்லாமே ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு தேசமா வருவோம்னு ஒரு கனவு வைக்கிறார் அதுல அவருடைய நூல்ல.
ம் ம்
இது ஒரு அவருடைய கருத்து, அவருடைய கருத்து. அதை இந்த உலக சமூக காலச்சூழல் எப்படிங்கிறது தெரியாது, அவர் வைக்கிறார்.
ம்
இந்த கருத்து முதல்ல தவறான ஒரு கருத்தா இந்த இலங்கை அரசு பார்க்குது, பௌத்த மதத்தால் பார்க்கப்படுது.
பௌத்த மதத்தால பௌத்த பார்க்கப்படுது.
அப்ப இதுக்கு எதிராக எப்பவுமே இந்து அரசு, இந்திய அரசியலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை ஒரு நேரடியா ஒரு நாட்டு ஒரு பேரரசு, பேரை பெரிய அரசு நம்மளது பேரரசு, இந்த ஆட்சிக்கும் கீழே அந்த நிலத்துக்கும் கீழே நம்ம வாழ்றோம். அப்படிங்கும்போது அவங்களுடைய சார்பும் அவங்க எதுக்கும் முழுமையா இருக்க முடியாது. பட் அவங்கள
சீமான் சாரை சொல்லுங்க, தொடர்ந்து முன்னெடுக்க சொல்லி அவர்கிட்ட தான் முன்னிட்டு போறோம்.